மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம் எடுத்துக்கொள்ளுங்க. வேத புஸ்தகத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷம், அதாவது புதிய ஏற்பாட்டுல நாற்பத்தி ரெண்டாவது பக்கம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம் பாருங்க. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. இயேசு இங்க ஒரு காரியத்தை சொல்லுகிறார், நீங்க விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், வாட்ச் அண்ட் ப்ரே என்பதாக ஆண்டவர் சொல்லுவதை பார்க்கிறோம். இது கெத்செமனே தோட்டத்துல இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ண போகும்போது தன்னுடைய சீஷர்கள் பதினோரு பேரோடு ஆண்டவர் போகிறார். யூதாசு அவன் காட்டி கொடுக்க போய்விட்டான். இப்போ அதுல மூன்று பேரை ஆண்டவர் யோவான், பேதுரு, யோவான், யாக்கோபை அழைத்து ஆண்டவர் வந்து நீங்க இங்கே விழித்திருங்கன்னா என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, நாங்க போய் ஜெபம் பண்ணுகிறேன்னு சொல்லி இயேசு தன்னோடு கூட இணைந்து ஜெபிக்க மூன்று சீஷர்களை அழைத்து கொண்டு போனா அவங்க வந்து தூங்கிட்டாங்க. பாருங்க, இயேசு ஜெபம் பண்ணிட்டு வந்து பார்த்தா நல்லா நித்திரை பண்ணுகிறார்கள். அப்புறம் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒரு மணி நேரமாவது என் கூட விழித்திருக்க கூடாதா? ஒரு ஏக்கத்தோட கேட்டுவிட்டு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும் என்பதாக ஆண்டவர் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். தூக்கமா வந்துருதே. இங்கே வந்து பெண்களுக்கான ஒரு எழுப்புதல் ஒரு முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மூவாயிரத்தி இருநூறு பெண்கள் வந்து தங்கியிருந்து ஜெபிக்கிறாங்க. அவங்களுக்கு கூட்டம் நடக்கிறது. இப்போ அதுல ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க, ஐயா ஜெபனால எனக்கு தூக்கமா வந்துருது அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, சிலருக்கு ஜெபம்ன உடனே தூக்கம் வந்துடும். பார்த்துருக்கீங்களா? சர்ச்சில் கூட ஜெப நேரத்தில் அப்படியே தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. எங்கனாலும் ஜெபிக்க, அது மற்ற நேரம்லாம் விழிப்பா இருப்பாங்க. அந்த ஜெபானி வந்துட்டா தூக்கம் வந்துடும். ஒரு தூக்கத்தின் ஆவி அவளை பற்றி கொண்டு அவளை தூங்க வைத்து விடும். அது மாம்சம் பலவீனம் உள்ளது. அந்த மாம்ச பலவீனத்துல சில சமயத்துல நமக்கு தூக்கம் வந்துவிடும் ஜெப நேரத்துல. இதான் சொல்லப்பட்ட ஆண்டவர் சொல்ல, ஆவி உற்சாகம் உள்ளது. ஆவி சொல்லும் ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணுன்னு. மாம்சம் சொல்லும், இல்லை கொஞ்சம் ஓய்வு எடு, கொஞ்சம் ரெஸ்ட் எடு என்று சொல்லும். மாம்சமும் ஆவியும் ஜெபத்துல போராடும். அதிகாலையில விழிப்பு வரும். சில சமயத்தில் நாலு மணிக்கு விழிப்பு வந்துருமா? வழக்கமா எழும்பி ஜெபிப்பீங்க, அஞ்சு மணிக்குன்னு வைங்களேன், அஞ்சு மணிக்கு எழும்பி ஜெபிக்கிறேன், விழிப்பு வந்துடும். நீங்க பார்ப்பீங்க, அஞ்சு மணி இப்போ தானே அஞ்சு மணி, இன்னொரு பத்து நிமிஷம் அப்படியே தூங்கிட்டு அப்புறம் எழும்பி ஜெபிக்கலாம் அப்படின்னு மாம்சம் சொல்லும். ஆவி சொல்லும், இல்லை எழும்பு ஜெபம் பண்ணு, இதை உன்னுடைய ஜெப நேரம் அப்படின்னு சொல்லும். மாம்சம் சொல்லும், இல்லை இன்னொரு பத்து நிமிஷம் தானே, அப்படியே கொஞ்சம் கண்ணா சென்றுட்டு திருப்பி எழும்பிடலான்னு. அல்லது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி ஓய்வெடு, பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்த்தா இன்னொரு பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லி சொல்லி மாம்சம் வந்து நம்முடைய ஜெப நேரத்தை அப்படியே அது குலைத்து விடும், அழித்து விடும். ஆவி சொல்லும் ஜெபம் பண்ணுன்னு சொல்லி மாம்சம் ஒத்துழைக்காது, அப்படியே தூக்கம் சரி அப்படியே தூங்கி விடுவது. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், மாம்சம் பலவீனம் உள்ளதுதான், ஆவி உற்சாகம் உள்ளது தானே, அதனால நீங்க விழித்திருந்து ஜெபிக்கணும். ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை நம்ம ஜெயிக்கணும். மாம்சம் சொல்றதுக்கு கேட்கக்கூடாது. நமக்குள்ள இருக்கிற ஆவி, அந்த ஆவியோடு தான் ஆண்டவர் இடைபடுவார். அது சொல்றதுக்கு தான் நம்ம கேட்கணுமே இல்லாம இந்த மாம்சம் சொல்றபடி கேட்கக்கூடாது.
இதில் நீங்கள் கவனம் செலுத்தணும். இந்த ஆவியினாலே மாம்சத்தை நீங்கள் ஜெயிக்கணும், மாம்சத்தின் கிரியைகளை அழிக்கணும்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால பார்த்தீங்களா, இது வந்து சீஷர்கள் தூங்குறதை குறித்து தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இப்போ லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறை பாருங்க. லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஆறுல இதே கெத்செமனே தோட்டத்தில் இயேசு கிறிஸ்து அந்த சீஷரோடு பேசும்போது ஒரு காரியம் சொல்றார். லூக்கா இருபத்தி ரெண்டுல நாற்பத்தி ஆறாவது வசனம் பாருங்க, அது நூத்தி பதினெட்டாவது பக்கத்தில் இருக்கிறாரு. ஆண்டவர் சொல்றார், நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன? சோதனைக்கு உட்படாதபடிக்கு எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அவங்க நித்திரை பண்றாங்க, தூங்கிட்டாங்க, படுத்தே தூங்கிட்டாங்க. ஆண்டவர் வந்து அண்ணாதை எழுப்பி சொல்றார், என்ன நித்திரை பண்ணுங்க, தூங்குறீங்க, எழும்புங்க, ஜெபம் பண்ணுங்க, சோதனைக்கு உட்படாதபடி ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த தூக்கம் தான் நம்முடைய ஜெபத்துக்கு ஒரு பெரிய தடை, அப்படிதானே? அதனால சிலர் பகல் நேரத்துல கூட ஜெபிக்கணும்னு சொல்லிட்டா தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு ஆவி. உங்களுடைய மனசுலையும் மாம்ச பலவீனம், என் மாம்சம் வந்து பலவீனம் உள்ளதுன்னு இயேசுவே சொல்லியிருக்கிறார்ல, மாம்சம் பலவீனம் உள்ளது தானே, அதனால தூங்கும், ஆவிதானே உற்சாகம் உள்ளது அப்படின்னு சாக்கு போக சொல்லுவாங்க. ஆனா ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை நம்ம ஜெயிக்கணும். அப்பதான் ஜெபத்துல வளர முடியும். அதனால விழித்திருந்து ஜெபிக்க நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும். விழிப்பாயிருந்து ஜெபிக்க எனக்கு கிருபை தாரும் ஆண்டவரேன்னு நம்ம ஜெபிக்கணும். உற்சாகமான ஆவினாலே என்னை நிரப்பும். சங்கீதம் ஐம்பத்தொன்று பதினொன்றுல பன்னிரெண்டுல சங்கீதக்காரன் சொல்றால, உற்சாகமான ஆவியினாலே என்னை தாங்கும். அப்ப நீங்க ஜெபிக்கணும், உற்சாகமான ஆவினாலே நிரப்பும், இந்த தூக்கத்தின் ஆவி என்னை விட்டு விலகட்டும், நான் உற்சாகமான ஆவினாலே நிறைந்து ஜெபிக்கணும். இந்த ஜெப நேரத்துல உங்களுக்கு தூக்கம் வந்தா சிலர் பாருங்க, மற்ற நேரம் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ஜெபிக்கிற நேரம் மட்டும் அப்படியே அசதி வரும், தூக்கம் வரும். அது வந்து ஒரு ஆவி, தூக்கத்தின் ஆவி, அசதியை கொண்டு வருகிற ஆவி, மந்த நிலைமையை கொண்டு வந்து அப்படியே தூங்க வைக்கிற ஒரு ஆவி. நீங்க ஜெபம் பண்ணுவது சாத்தானுக்கு பிடிக்காது. ஏன்னா உங்களுடைய ஜெபம் சாத்தானை பாதிக்கும். ஜெபந்தான் சாத்தானை பாதிக்கும். அதனாலதான் உங்களை ஜெபத்தை தடுக்க என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் செய்வான். தாவீது நீங்க தானியேலுடைய சரித்திரத்துல பார்க்கிறோம்ல, முப்பது நாள் அவன் ஜெபிக்காம இருக்கணும். அந்த ஜெபத்தை ஒன்லி தேர்ட்டி டேஸ் தான். அந்த ஜெபத்தை நிறுத்துறதுக்கு ஒரு சட்டத்தையே ஏற்றும்படி சாத்தான் கொண்டு வருகிறான். அப்ப நம்முடைய ஜெபத்தை தடுக்க தூக்கத்தை கொண்டு வந்து உங்களை தூங்க வச்சுட்டா ஜெப நேரம் போய்விடும். நிறைய பேருடைய ஜெப நேரம் அப்படி வீணாகிறது. ஜெபிக்கெல்லாம் போயிடுவாங்க, ஜெபரைக்கெல்லாம் போயிடுவாங்க, அங்க போன உடனே அப்படியே உட்கார்ந்து தூங்கிடுவாங்க. உங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்குல்ல, இன்றைக்கு நீங்க ஜெயிக்க போறீங்க. அந்த தூக்கத்தின் ஆவியை கடிந்து கொண்டு ஜெபித்து உற்சாகமான ஆவியினால் நிரப்பப்பட போறீங்க. நீங்க தொடர்ந்து உற்சாகமா ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதனால நீங்க இந்த உற்சாகமான ஆவியை எப்பொழுதுமே பெற்றுக்கொள்வதில் கவனமா இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்? இந்த தூக்கத்தின் ஆவி போறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, கொலோசெயர் நான்காம் அதிகாரம் ரெண்டாவது வசனம் பாருங்களேன். அங்கே வந்து ஒரு அருமையான ஆலோசனை ஆவியானவர் பவுல் மூலமா எழுதி வைத்திருக்கிறார். கொலோசெயர் நாலாதிகாரம் ரெண்டாம் வசனத்துல, இருநூற்றி எழுபத்தி எட்டாவது பக்கத்துல இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். நல்லா பாருங்க, ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். நீங்க விழித்திருந்து ஜெபிக்கணும். இப்படி தூங்காதங்க. எழும்பி ஜெபம் பண்ணு. ஜெப நேரத்துல ராத்திரி முழுவதுமா ஆண்டவர் ஜெபிக்க சொல்றார். தினமும் நமக்கு உறக்கம் தேவை, ஓய்வு தேவைன்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனால தூங்குற நேரத்துல ஆண்டவர் அதிகாலையில் எழும்பி ஜெபிக்க அர்ப்பணிச்சிருக்கிறோம்ல, நாலு மணிக்கு எழும்பி ஜெபிக்கணும், ஐந்து மணிக்கு ஜெபிக்கணும். அப்போ ஆண்டவர் எழுப்பி விடும்போது அந்த ஒரு நமக்கு விழிப்பு வரும்போது நம்ம தூக்கத்துக்கு இடம் கொடுத்து விடாதபடி ஜெபிக்கிறதுல கவனம் செலுத்தணும். அந்த நேரம் இந்த அசதி வரும், தூக்கம் வரும். ஏன்னா உங்களுடைய ஜெபத்தை தடுக்க பிசாசு முயற்சி பண்ணுவான். அது எப்படி ஜெயிக்கிறது, தூக்கத்தின் ஆவி எப்படி மேற்கொள்ளுவது அப்படின்னா, கொலோசெயர் நாலாதிகாரம் இரண்டாம் வசனம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். அப்போ இங்கே விழித்திருந்து ஜெபிக்கணும்னா ஸ்தோத்திரம் சொல்லணும், ஆண்டவரை துதிக்கணும். முதலாவது என்ன பண்ணாதான் முக்கியம். இதில் தான் நம்ம தப்பு பண்ணிடுறோம். நான் வந்து அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கும் போது முதலாவது போய் பல்லு விளக்கி முகத்தெல்லாம் கழுவி ஃப்ரெஷ் ஆயிடுவேன். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகும். அப்போ அந்த தூக்க கலக்கெல்லாம் கொஞ்சம் போயிடும். அப்புறம் தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்து முழங்கால் படியிட்ட உடனே அப்படியே அசத்தும், நமக்கு தூக்கம் அப்படியே வருவதற்கு இந்த இந்த மாம்சம் இருக்கிறதுல அது வந்து முயற்சி பண்ணும். இல்லை தூங்கு, ரெஸ்ட் எடு, பிறகு ஜெபிக்கலாமே, என்ன டைம் இருக்குதுல்ல அப்படின்னு மாம்சம் சொல்லும். மாம்சம் எப்பவும் போராடிக்கிட்டே இருக்கும். அந்த மாம்சத்தை வச்சு தான் சாத்தான் வந்து நம்மோடு யுத்தம் பண்ணுவான். அதனால அந்த மாம்சம் சொல்லும் தூங்கு, நீ அசதியா இருக்குதேன்னு சொல்லி. அப்போ தேவனை துதிப்பது முதலாவது. ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து, அற்புதங்களை நினைத்து, அவருடைய வல்லமையை நினைத்து, அவருடைய கிரியைகள் செயல்களை நினைத்து வாய் திறந்து துதிக்கணும். நீங்க வாயை திறந்து சத்தமா துதிக்கணும். உங்க காதுல துதியின் சத்தம் கேட்கணும். அந்த மாதிரி ஆண்டவரை துதிக்கணும். அது மாத்திரம் சில துதி பாடல்களை நான் பாடுவேன். அப்படி ஆண்டவரை துதித்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி அந்த சில பாடல்களை நான் பாடுவேன். அப்படியே அந்த அந்த பாடலை, ஸ்தோத்திர பாடலை பாட பாட பாட, வாய் திறந்து பாட பாட கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை ஆட்கொள்ளும். அப்போ அந்த தூக்கம் அசதி நம்ம விட்டு அப்படியே விலகிவிடும். தூக்கத்தின் ஆவி தானாக விலகிவிடும். இந்த சரீரம் வந்து அப்படியே அடங்கிவிடும். மாம்சம் அடங்கி ஆவி நமக்குள்ளே மேற்கொள்ளும். எப்பொழுது நீங்க துதிக்கும் போது ஆவியானுடைய பிரசன்னம் வந்து உங்களை நிரப்பும். ஏன்னா துதிகளின் மத்தியிலே தேவன் வாசம் பண்ணுகிறார். வாய் திறந்து துதிக்கும் போது கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கும் பார்த்தீங்களா? அப்ப அந்த தூக்க கலக்கம் மாறிடும். தூக்கத்தின் ஆவியே உங்களுக்கு விரோதமாக எழும்பினால் அந்த ஆவி இருக்க முடியாது, விலகிறோம். தேவ பிரசன்னம் உங்களை ஆட்கொள்ளும். அதனால தான் வசனம் சொல்ல, ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். அதனால நல்ல வாய் திறந்து ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் சொல்லணும், ஆண்டவரை துதிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். துதிக்க முடியாதபடி தடையாய் இருக்கிற இன்னொரு காரியம் என்ன தெரியுமா? ஜெபத்துக்கு விரோதமாய் காணப்படுகிறது. லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஐந்து, லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டுல அந்த இயேசு கெத்செமனே தோட்டத்துல ஜெபித்த சமயத்துல தான் சொல்ற வார்த்தையை கவனிங்க. லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஐந்துல என்ன சொல்லி இருக்கிறது? இயேசு ஜெபம் பண்ணி முடித்து எழுந்திருந்து தம்முடைய சீஷரிடத்தில் வந்து அவர்கள் துக்கத்தினாலே நித்திரை பண்ணுகிறதை கண்டார்.
துக்கத்தினாலே. கவனி, ஒன்று சரீரம் மாம்ச அசதியினால தூக்கம் உண்டாகும். மாம்ச பலவீனம், நம்ம வந்து தூங்க அப்படின்னு சொல்லி மாம்சம் வந்து நம்மளை தூங்க சொல்லும், உனக்கு ரெஸ்ட் தேவை, இன்னும் கொஞ்சம் தூங்கு என்பதாய். இன்னொன்று அந்த துக்கத்தினாலே, சீஷர்களை குறித்தான் அவர்கள் துக்கத்தினாலே நித்திரை பண்ணுகிறதை இயேசு கண்டார். அவங்களுக்கு என்ன துக்கம்? இயேசு கிறிஸ்து இங்கே வருவதற்கு முன்னால நிறைய காரியத்தை அவளோடு பேசினார். தான் சிலுவையிலே மரிக்கப் போவதை குறித்தும் தான் வந்து எடுத்துக்கொள்ள போவதை குறித்தும் நிறைய காரியம் பேசி, அதாவது ஆண்டவர் இயேசு நம்மை விட்டு பிரிய போகிறார், நம்மை விட்டு விட்டு அவர் செல்ல போகிறார் என்பதை அவங்க அறிந்த உடனே அதனால ஒரு துக்கம் அவங்களுக்குள்ளே காணப்பட்டது. ஆண்டவர் அவங்களை தைரியப்படுத்தி போய் உங்களுடைய இருதயம் கலங்காமல் இருப்பதாக அப்படிலாம் சொல்லி தான் பேசி ஆறுதல் படுத்தினார். ஆனாலும் இயேசு பேசின செய்தி அவங்களுக்குள்ள துக்கத்தை கொடுத்தது. அது நிமித்தம் துக்கம் வந்துட்டாலே தூக்கம் வந்துடும் பார்த்தீங்களா? உங்களால் ஜெபிக்க முடியாது. துக்கம் வந்துட்டுன்னு வைங்களேன், ஒரு துக்கத்தினுடைய பாதிப்பு வந்துட்டா உங்களால் ஜெபிக்க முடியாது, அப்படியே உட்காந்து தூங்கிடுவோம். நிறைய பேர் வந்து ஜெப நேரத்தில் தூங்க காரணம் நிறைய கவலைகள், பாரங்கள், உலக க சிந்தனை, அதை குறித்து நினைத்து நினைத்து துக்கம் வந்த உடனே அசதியாகி அப்படியே தூங்கிடுவாங்க. அப்போ துக்கம் வந்து நம்முடைய ஜெபத்துக்கு தடையாக இருக்கும். நாம் வந்து விழித்திருந்து ஜெபிக்க விடாதபடி தூக்கத்துக்குள்ளே கொண்டு போய்விடும். அப்ப நம்ம ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்கும் போது அந்த துக்கம், அந்த பாரம் நம்மை விட்டு விலகும். தேவ பிரசன்னம் இறங்கின உடனே சில சமயத்துல நீங்களே நினைப்பீங்க, ஜெபிக்கணும்னு போய் முழங்கால் போடுவீங்க, அப்படியே இந்த கடன் பிரச்சனை, இந்த பண பிரச்சனை, கணவர் பிரச்சனை, மனைவி இப்படி பண்ற அந்த பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை, இந்த கவலை அப்படி உள்ளத்துல அழுத்தின உடனே இந்த ஜெபிக்கணுன்ற அட்மாஸ்பியரே மாறி அப்படியே சோர்வு வரும். அவ்வளவுதான், அப்படியே வந்து தூக்க அசதி. அப்போ ஜெபிக்கிற இடத்துல படுத்து சில தூங்கிடுவாங்க. அது மாதிரி நடந்துக்குதா? இது மாதிரி தானே தினமும் நடக்குது அப்படி சொல்றீங்களா? நீங்க அதை ஜெயிக்கணும். சாத்தான் வந்து ஒரு பக்கம் சரீரத்தின் அசதியை கொண்டு வந்து தூங்க வைக்கிறான், இன்னொரு பக்கம் கவலை, உலக கவலை, உலக பாரம். அதனாலதான் முதல்ல எல்லா கவலையும் ஆண்டவர் மேல நீங்க வச்சிடணும். அது உங்களுடைய ஜெபத்துக்கு தடையாக இருக்கும். அந்த ஆத்மாவில் உண்டாக்குற கவலையும் பாரமும் அது உங்களை விட்டு வெளியேறணுமானா கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து துதிக்க ஆரம்பிங்க. இம்மட்டும் அவர் உதவி செய்தார், நடத்தினார், அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறார். நீ துதிக்க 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 நல்ல ஒரு ஸ்தோத்திர பாட்டை நல்லா பாடுங்க. ஆண்டவருக்கு நன்றி ராஜா, நன்றி ராஜா, நீ ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அப்படியே பாடுங்க. நான் இத்தனை நாவு இருந்தாலும் உம்மை துதிக்க போதாதே ஆண்டவரை, எப்படி நான் பாடுவேன், என்ன சொல்லி உம்மை நான் துதிப்பேன். அப்படியே துதிக்க ஆரம்பிங்க. அப்படியே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், இயேசு என்ற நாமத்திற்கு எப்போதும் ஸ்தோத்திரமே அப்படின்னு துதிக்க ஆரம்பி. அந்த பாட்டு பாட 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 அந்த துதி உங்களுடைய உள்ளத்திலிருந்து எழும்ப எழும்ப கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை நிரப்புமா, அந்த பாரம் எல்லாம் விலகிறோம், அந்த கவலை எல்லாம் உங்களை விட்டு விலகிறோம். அப்போ ஆண்டவருக்கு உங்களுக்கு ஒரு கனெக்ஷன் அப்படியே தடையெல்லாம் மாறி அந்த துக்கம், அந்த தூக்கு துக்கம் என்ற தடை மாறிடும், அந்த அசதி என்கிற தடை மாறிடும். அப்போ உங்களுடைய ஆவி உற்சாகம் அடைந்து பரிசுத்த ஆவியோட இணைந்த போது ஜெபம், நீங்க வந்து மணிக்கணக்காக ஜெபிச்சாலும் உங்களுக்கு வந்து நேரம் போறதே தெரியாது. அப்போ நீங்க விழித்திருந்து ஜெபிக்கணும். அதுக்கு ஸ்தோத்திர ஜெபம் ரொம்ப அவசியம்.
நல்ல ஸ்தோத்தரித்து நீங்க ஜெபிக்க வேண்டியது முக்கியம் என்பதாய் பார்க்கிறோம். இன்னொரு காரியம் இருக்குது, ஜெபத்திலே விழித்திருக்க வேண்டிய இன்னொரு காரியம் இருக்குது. அதே வசனம் சொல்லுகிறது. என்ன வசனம் பாருங்க, லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி ஆறு. இயேசு வந்து பேசுகிறார். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறு எடுத்துக்கொள்ளுங்க. ம் எடுத்துட்டீங்களா? லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி ஆறு, நூத்தி பதினேழாவது பக்கம் புதிய ஏற்பாட்டில். ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். முதல் ஆண்டு சொல்றாரு, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். இங்க ஆண்டு சொல்லுகிறார், ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இந்த ரெண்டையும் நீங்க அறிந்து கொள்ளணும். ஒன்று விழித்திருந்து ஜெபிக்கணும், ரெண்டாவது ஜெபம் பண்ணி விழித்திருக்கணும். இந்த பகுதியில தான் அந்த கடைசி காலத்துல வரக்கூடிய ஆபத்துகளை ஆண்டு சொல்றார். பூமி அதிர்ச்சி உண்டாகும், கொள்ள நோய் உண்டாகும், யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள், பஞ்சங்கள், பாதிப்புகள், இயற்கையினால் அழிவுகள். இப்போ பாருங்க, நிறைய இயற்கை. அமெரிக்காவை ஒரு புயல் புரட்டி போட்டு விட்டார். நூறு வருஷத்துக்கு முன்ன இடையில இவ்வளோ பெரிய பாதிப்பு உண்டாகலை. புளாரிடா மாகாணத்தை புரட்டி போட்டு எவ்வளோ பெரிய அழிவை நம்ம பார்க்கிறோம் இல்லை? இதே மாதிரி இன்னும் சில இடங்கள்ல ஐரோப்பா நாடுகளில் வெள்ளம் புகுந்து பெரிய சிட்டிஸில் தண்ணீரில் மக்கள் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறாங்க. நிறைய இடங்கள்ல இந்த பாதிப்பு, கடைசி காலத்துக்கான தீவிரமான அடையாளங்கள் வேகமாய் நடக்கிறது. மண் சரிவுகள் உண்டாகிறது, பாதிப்புகள் இயற்கையினாலே உண்டாகிறது. இதெல்லாம் இயேசு சொன்ன முக்கியமான அடையாளம். இந்த கடைசி கால ஆபத்துக்கு தப்பி மனுஷகுமாரனான இயேசு வரும்போது அவருக்கு முன்னால நிற்கிறதற்கு நீங்க பாத்திரவானா இருக்கணுமானா எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். இதுல தான் இயேசு ஒரு காரியம் சொல்றாரு. முப்பத்தி நான்காம் வசனம் பாருங்க, லூக்கா இருபத்தொன்று முப்பத்தி நாலுல, உங்கள் இருதயங்கள் பெரும் திண்டினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாறையும் பாரம் அடையாதபடிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள். அதாவது லௌகீக கவலைகளினால உங்களுடைய இருதயம் பாரமடையாதபடி காத்து கொள்ளுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். லௌகீக கவலை, இன்னைக்கு நிறைய பேருக்கு கவலை கவலை கவலை. இதுக்கு என்ன பண்ண, அதுக்கு என்ன பண்ண, பிள்ளைகளுடைய எதிர்காலம், இந்த உலக காரியத்தை குறித்த கவலை தான். நம்ம கவலைப்பட வேண்டியது ஆவிக்குரிய காரியம். இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்த கவலை இருந்தால் எப்படி தண்டனைக்கு தப்ப முடியும்? அதனால எல்லாரும் ரட்சிக்கப்படணுமே, குடும்பம்லாம் ரட்சிக்கப்படணுமே, வருகைக்கு ஆயத்தப்படணுமே. ஆவிக்குரிய காரியத்துக்கு குறித்த சிந்தனை தான் இப்ப நமக்கு அதிகமா இருக்கணும். ஆனா சாத்தான் என்ன பண்ணுவான், அந்த ஆவிக்குரிய காரியத்தை ஒதுக்கி விட்டு உலக காரியத்தை குறித்த கவலையை உள்ளத்துல வச்சிடறான். எதிர்காலத்தை குறித்த கவலை, தேவையை குறித்த கவலை, வியாதியை குறித்த கவலை, பிள்ளைகளை குறித்த கவலை, அந்த கவலை, இந்த சிலருக்கு வெறும் கவலை, எதுக்கு கவலைப்படுன்னு தெரிய கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த கவலை, லௌகீக காரியம், உலக காரியத்தை கவலையை உள்ளத்துல வச்சு நிறைய பேருடைய வாழ்க்கையை சாத்தான் முடக்கி விடுகிறான். அப்ப அவங்களால ஜெபிக்க முடியாது, சந்தோஷமா இருக்க முடியாது, துதிக்க முடியாது, அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பாதிக்கப்படும். அதனால தான் அதுக்கு இடம் கொடாதிருங்க ஆண்டவர் சொல்றார். இந்த உலக காரியத்திலே கவனம் செலுத்தி ஆவிக்குரிய காரியத்தை விட்டுறாதங்க. ஆவிக்குரிய காரியத்துல கவனம் செலுத்தினா உலக காரியம் தன்னால நடக்கும். அதான் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் இருக்குல்ல. அதனால தான் நான் சொல்றேன், ஜெப நேரத்துல கூட ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறீங்கன்னா முதலாவது தேசத்துக்கு ஜெபிங்க, சபைகளுக்காக ஜெபிங்க, எல்லாருடைய ரட்சிப்புக்காக ஜெபிங்க, ஆளுகிறவங்களுக்காக ஜெபிங்க, வசனத்துல சொல்லப்பட்ட எல்லாத்துக்கும் ஜெபிச்சுட்டு கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. உங்க காரியத்தை ஆண்டவர் மேல வச்சிருங்க, அவ்வளவுதான். அதுக்கு கடைசி இடம் கொடுங்க. உலக காரியத்தையே பேசி பேசி அதுக்காகவே ஜெபம். சிலர் மணிக்கணக்கா சாத்தானுடைய தந்திரமே உங்களை தேசத்துக்காக மற்றவங்களுக்காக ஜெபிக்க விடக்கூடாது. அதை திசை திருப்ப ஒரு குடும்பத்துல பிரச்சனை உண்டா ராத்திரி பகல் அதுக்கே ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. உபவாசம் பண்ணி உபவாசம் பண்ணி இதுக்கே ஜெபிக்க, எதுக்கு ஜெபி, உலக காரியம் குடும்ப காரியம் இதுக்கே மணிக்கணக்கா நாள் கணக்கா ஜெபித்து ஜெபித்து வீணாக்குவாங்க. நீங்க அதெல்லாம் விட்டுட்டு அந்த கவலை ஆண்டவர் மேல, ஆண்டவர் பிள்ளைகளை குறித்த கவலை உங்களுடைய வச்சிடுறேன், என் மகனை குறித்த கவலை, மகளை குறித்த கவலை, கணவரை குறித்த கவலை, இந்த தேவை எல்லாத்தையும் வச்சிடுறேன், நான் தேசத்துக்காக ஜெபிக்கிறேன், இப்போ உங்களுடைய பிரசன்னத்தை தாரும். அது மாதிரி கவலையிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளணும். அது உங்களுடைய ஜெபத்தை தடுத்து விடும். அதுதான் ரொம்ப முக்கிய, கவனம் செலுத்தணும். அப்போ கவலை என்கிற அந்த பாரம் உங்களை விட்டு விலகிறணும். அது உங்களுடைய ஜெப நேரத்தை பாதித்து விடும். அதனால்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் சொல்லுகிறார் இங்க, நீங்க விழித்திருந்து ஜெபிக்கணும், ஜெபம் பண்ணி விழித்திருக்கணுமா. இங்க ஆண்டவர் சொல்றார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் அப்படின்னு ஆண்டவர். அதுக்கு என்ன அர்த்தம்? ராத்திரிலாம் தூங்காம அப்படியே விழிச்சே இருக்கிறதா, கண்ணை திறன் அப்படியே விழிச்சே இருக்க, அது எல்லாம் அர்த்தம். ஆவிக்குரிய ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கு தேவை. நீங்க என்ன காரியத்துக்கு ஜெபிக்கிறீங்களோ அது என்ன நடக்கிறது என்று கவனிக்கணும், விழிப்பா இருந்து கவனிக்கணும். நான் இதுக்காக ஜெபிக்கிறேனே இது நடக்கிறதா, இதுக்காக ஜெபிக்கிறேனே இது நடந்திருக்கிறதா, நான் இந்த தேசத்துக்காக ஜெபிக்கிறேனே அந்த தேசத்துல என்ன நடக்கிறது, நான் இஸ்ரவேல் தேசத்துக்காக ஜெபிக்கிறேனே அப்ப இங்க என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இந்தியா தேசத்துக்காக ஜெபிக்கிறேனே அங்க என்ன நடக்கிறது, வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறேனே வாலிபர் மத்தியில என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதை நீங்க விழிப்பா இருந்து கவனிச்சீங்கன்னா உங்க ஜெபத்துக்கு பதில் வருவது தெரியும். அப்போ நீங்க இன்னும் உற்சாகமாய் ஜெபிக்க முடியும். அதனால தான் பார்க்கிறோம், ஏன் நம்ம விழிப்பா இருக்கணும்னா இன்னொரு காரியம், ஒன்று பேதுரு ஐந்து அதிகாரம் எட்டாம் வசனம், நம்ம ஜெபம் பண்ணி விழித்திருக்கணும்னு ஆண்டவர் சொல்ல காரணம், ஒன்று பேதுரு ஐந்து எட்டுல தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள். பார்த்தீங்களா? தெளிந்த புத்தியா இருக்கணுமா, விழிச்சிருங்க. எதுக்காகனா உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகைதோடி சுற்றித் திரிகிறான். எதிராளியாகிய பிசாசு, ஜெபத்துக்கு எதிராளி அவன் தான், பிசாசு தான். கட்சிக்கிற சிங்க மாதிரி ஜெபத்தை தடுத்தரணும். தனிப்பட்ட முறையில ஜெபிக்கிற ஆளை குறிவைத்து அவனுடைய ஜெபத்தை கெடுக்க தூக்கத்தை ஆவியை கொண்டு வருவான், கவலையை கொண்டு வருவான், அசதியை கொண்டு வருவான், முடக்கிவிட நினைப்பான். ஆனா நீங்க ஜெயிக்க முடியும். அதை அறிந்து நல்லா ஸ்தோத்தரித்து ஜெபிக்க ஆரம்பிச்சுன்னா ஜெயித்து விடலாம். சாத்தானால உங்களை முடக்கி விட முடியாது. ஜெபக்குழுவை முடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான். சபையில நீங்க மற்றவங்களுக்காக ஜெபிக்கிறதை தடுக்க பிரயாசப்படுவான். இது மாதிரி பிசாசு வந்து ஜெபத்துக்கு ஒரு விதமா பலமா செயல்படுவான். எதிராளியாகிய பிசாசு.
அப்போ நீங்க விழிப்பா இருக்கணும்னு சொல்ல காரணம், எதிராளி கிரியை செய்து கொண்டு இருக்கிறான். அதனால என் பிள்ளைகளாகிய நீங்கள் ஜெபம் பண்ணி விழிச்சிருங்க, விழிப்பா இருங்க. ஆவியிலே ஒரு விழிப்புணர்வு நமக்கு தேவை. இதுதான் ஆண்டவர் சொல்றார். அப்போ நீங்க வந்து தேவ சமூகத்துல போகும்போது ஏன் இந்த நாள் எனக்கு சோர்வா இருக்குது, தேவ சமூகத்துல காத்திருந்து ஆவியில ஜெபிக்கும் போது ஆவியானவர் அதை விளங்க பண்ண, ஆவியிலே ஒரு விழிப்புணர்வு இருந்தா ஜெபம் பண்ணி நீங்க விழிப்பா இருந்தீங்கன்னா அந்த சாத்தானுடைய தந்திரத்தை அறிந்து மேற்கொள்ள முடியும். பிசாசனுடைய தந்திரங்கள் கிரியைகளை ஆவியானவர் வெளிப்படுத்துவார். நீங்க ஈஸியா மேற்கொள்ள முடியும். ஜெபத்திற்கு தடை உண்டு பண்ண நினைக்கிற ஆவியை நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்க விழித்திருந்து ஜெபிக்க முடியும். அதனால நீங்க வந்து பிசாசு கொண்டு வருகிற சோர்வு கவலையினால சோர்ந்து போயிடாதங்க. அதனால ஜெபிக்கலாம் முடியாதப்ப நம்மளால அப்படின்னு சொல்லி விட்டு விடாதிருங்க. உங்களால முடியும். அதனாலதான் ஆண்டவர் ஜெபிக்க சொல்லுகிறார். உங்களால ஜெயிக்க முடியும், இந்த போராட்டத்தை ஜெயிக்க முடியும். அதனால ஜெபம் பண்ணி விழித்திருங்க. அதை கவனமா இருங்க. ஆவியில விழிப்பார்க்கணும். நீ கண்ணு மூடி ஜெபிக்கும் போது ஏன் இந்த மாதிரி காரியம்னு கவனமா பார்க்கணும். நாங்க வந்து சில தேசங்களுக்கு போகும்போது, நான் உணர்ந்த சில ஆண்டுகளுக்கு முன்னால சில தேசத்துக்கு போயிருக்கும் போது, அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னால மலேசியாவுக்கு ஊழியத்துக்கு போயிருந்த போது என் கூட ஒரு ஊழியக்காரரை அழைச்சிட்டு போனேன். நல்லா டீச் பண்ணுவார். அதனால கேம்ப் நடந்ததில் டீச்சிங்கை அழைச்சிட்டு போனேன். அவர் சொன்னார், அண்ணா இந்த ஊரில் என்னால் ஜெபிக்கவே முடியல, ஜெபிக்க முழங்கால் போட்ட தூக்க தூக்கமாக வருது, ஜெபிக்கவே முடியல என்பதாக சொன்னார். ஆவிக்குரிய அட்மாஸ்பியர் வந்து ஒரு இருளின் ஆதிக்கம். அதனால ஜெபத்துக்கு விரோதமாக ஆவி போராடுறதுனால ஜெபிக்க விடாதபடி நம்மை பலவீனப்படுத்தி ஜெபத்தை தடுக்க போராடும். அப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் ஜெபிச்சு மேற்கொண்டு வரணும். ஆனால் இப்போ ஜெபிக்க ஜெபம் பெருக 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 இப்போ அப்படி கிடையாது. இப்போ போனால் ஃப்ரீயாக ஜெபிக்கலாம். இப்போ எதுக்கு நாலு மாடிக்கு நிறைய பேர் ஜெபிக்க வராங்க? இருபத்தி நாலு மணி நேரம் ஜெபம் நடந்துக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே வந்தால் ஜெபத்துக்கு உங்களுக்கு கஷ்டமே இருக்காது. ஈஸியாக அப்படியே நீங்கள் ஒரு prayer அந்த அட்மாஸ்பியருக்குள்ள நுழைஞ்சிருவீங்க, ஈஸியாக ஜெபிக்க முடியும். சில தேசத்துக்கு போனால் ஜெபிக்கிறதே கஷ்டப்படும், விழித்திருந்து ஜெபிக்க முடியாது, ஜெபித்தா சோர்வா வரும். காரணம் அங்கே உள்ள அந்த இருளின் ஆதிக்கங்கள். ஜெபத்தினால தான் அதை மாற்ற முடியும். எந்த தேசத்தில் அதிகம் ஜெபிக்கப்படுகிறதோ அங்கே இருளின் ஆதிக்கங்கள் மடங்கடிக்கப்படும். ஆவிக்கு ஒரு அந்த சூழ்நிலை ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்பியர்ல ஒரு சேஞ்ச் இருக்கும். இதை பார்க்கும் எந்த பட்டணத்தில் அதிக ஜெபம் இருக்கிறதோ அந்த பட்டணத்தில் போனாலும் நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டிய வாஞ்சை உண்டாகும், ஜெபம் ஈஸியாக வரும். எங்கே ஜெபம் இல்லை, பரிசுத்தம் இல்லை, ஆவியானவருக்கு இடம் இல்லையோ அங்கே இருளின் ஆதிக்கங்கள் கிரியை செய்கிறதுனால அங்கே உங்களால் ஜெபிக்க மாட்டேன். டல்னஸாக இருக்கும், தூக்கமாக வரும், ஜெபிக்க முடியாது. அப்படியே நீங்கள் ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும் போனாலும் அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு முடியாமல் வந்துடுவீங்க. இதெல்லாம் நடக்கும் அந்த அட்மாஸ்பியர். அப்போ அதனால தான் விழிப்பா இருக்கணும். ஆவியில விழிப்பா இருந்து ஏன் இப்படி நடக்குது, இது என்ன காரியம் என்பதை அறிந்து நீங்கள் இயேசுவின் ரத்தத்தை பயன்படுத்தி ஜெபிச்சு மேற்கொள்ளணும். இப்போ நான் பல நாடுகளுக்கு போகிறதுனால எல்லா தேசம் ஒரே மாதிரி இருக்காது. சில தேசத்துக்கு போனால் நல்லா ஃப்ரீயாக ஜெபிக்க முடியும். அங்கே ஜெபிக்கிற மக்கள் திரளாக இருக்கிறதுனால அந்த ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்பியரில் சேஞ்ச் இருக்கும். சில தேசத்துக்கு போனால் இருளின் ஆதிக்கம் இருக்கும், ஜெபிக்கவே முடியாது, கொஞ்சம் போராட வேண்டியது இருக்கும். அந்த ஜெப பிரசன்னத்துக்குள்ள நுழையிறது கஷ்டமா இருக்கும். அப்போ ஆண்டவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணி பாடல் பாடி கர்த்தருடைய பிரசன்னத்துல நிரம்பி அதிலிருந்து ஒரு ஜெயம் பெற்ற பிறகுதான் ஈஸியாக ஜெபிக்க முடியும். அதை தான் வசனம் சொல்லுங்க, ஜெபத்தில் விழித்திருங்க, விழிப்பாயிருந்து ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணியும் விழித்திருங்க, ஆவிக்குரிய அட்மாஸ்பியர்ல கவனம் செலுத்துங்க. ஸ்பிரிச்சுவல் அட்மாஸ்பியர் கவனம் சரியா இருக்கணும். உங்க வீட்டுக்குள்ள ஆவிக்குரிய அட்மாஸ்பியர் வந்து கரெக்டா இருக்கணும். இல்லாட்டா அந்த ஆவிக்குரிய போராட்டம் இருக்கும். நான் வந்து ரட்சிக்கப்பட்டு ஊழியத்து வந்த ஆரம்ப காலத்துல எங்க வீட்டுல எல்லாம் இந்துக்களா இருந்தாங்களா, அவங்க ஒரு பூஜை அறை உண்டு, அங்க வந்து குத்துவிளக்கெல்லாம் பொருத்தி அவங்க பூஜை பண்ணுவாங்க. அடுத்த ரூமில் நான் வந்து ஜெபம் பண்ணுவேன். நான் ஜெபம் பண்ணா இப்போ இருளும் ஒளி ஒரே இடத்துல இருக்க முடியுமா? பிசாசால இருக்க, அந்த ஆவியால் இருக்க முடியாது. அது வந்து என்னை எதிர்க்கும். அந்த ஆவி வந்து என்னோட போராடும், என்னை ஜெபிக்க விடாதபடி தடுக்கும். ஏன்னா நான் ஜெபிக்க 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 அந்த ஆவியும் டிஸ்டர்ப் ஆகுது, அதால் இருக்க முடியல. பல நாள் அந்த ஆவி என்ன சொல்றா, எத்தனை வருஷமா தலைமுறையா நான் இருக்கிறேன், இந்த வீட்டை நான் அடிமையாக்கி வச்சிருக்கிறேன், நீ வந்து இப்போ ஜெபம் பண்றியேன்னு சொல்லி. அப்ப நான் உபவாசம் பண்ணி ஜெபித்து ஜெபித்து அந்த ஆவியினுடைய கிரியை முற்றிலும் அழிக்கப்பட்ட பிறகுதான் ஒரு பெரிய விடுதலை மாற்றத்தை பார்க்க முடிந்தது. அதே மாதிரி நீங்க வந்து உங்க வீட்டில் அந்த மாதிரி இருக்கலாம், நீ இருக்கிற இடத்துல இருக்கலாம். அப்போ நீங்க ஜெபிக்கும் போது நல்ல முதலாவது ஸ்தோத்திரம் பண்ணி ஆண்டவருடைய ரத்தத்துக்குள்ள உங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். என் ஆவி ஆத்மா சரீரத்தை இயேசுவின் ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். இந்த அசதிகள் சோர்வு தூக்கத்தின் ஆவி விலகட்டும், சிந்தனையை டிஸ்டர்ப் பண்ணுகிற ஆவி விலகட்டும், ஆண்டவரே இந்த சூழ்நிலை மாறட்டும்னு நல்லா ஒப்பு கொடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிச்சிட்டீங்கன்னா ஒரு மாற்றத்தை நீங்க பார்ப்பீங்க. அதன் பிறகு ஜெபித்த பிறகு விழிப்பா இருந்து கவனிக்கணும் என்ன நடக்குது. அதான் விசுவாசம். எதிர்பார்க்கணும் ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை. நான் வந்து பல தேசங்களுக்கு போய் இந்த நாட்டுக்கு ஜெபிக்கும் போது அங்கெல்லாம் என்ன நடக்கிறது அந்த செய்தியை கவனிப்பேன். ஆனால் தான் நியூஸ் பார்ப்பேன். நான் தவறாமல் வந்து சத்தியம் டிவியில் கிறிஸ்தவ நிகழ்ச்சி மட்டும் இல்லை, நியூஸ் பார்க்கணும். அதில் நியூஸ் வருதுல்ல, காலையில் மத்தியானம் மாலையில் இரவெல்லாம் ஹெட்லைன்ஸ் போடுறாங்க. அட்லீஸ்ட் அதையாவது பாருங்க. அதை பார்த்தா இன்னைக்கு இந்த இந்தியாவில் என்ன நடக்குது, தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு நியூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ உள்ள செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குமா, அதை நம்ம அறிந்து கொள்ளணும். அதனால தான் விழிப்பாக இருக்கணும் என்பதாய் சொல்லப்படுகிறது. நாம் வந்து விழிப்பா இருந்து நடக்கிறதெல்லாம் கவனிக்கணும். இஸ்ரவேல் தேசத்துக்காக ஜெபிக்கிறவர்கள் அங்கே என்ன நடக்குன்னு கவனிக்கணும். உலக மக்களுடைய சிந்தை கணிப்பு வேற. அவங்க உலக பிரகாரமாக அந்த யுத்தம் இந்த யுத்தம் அது மூணாவது யுத்தம் இது மாதிரி நடக்க போது அது நடக்க போதுன்னு பல சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் ஆவியில நிரம்பி ஜெபிக்கும் போது ஆவியானவர் கைட் பண்ணுவார், என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, இனிமே என்ன நடக்கும் என்பதா. நீங்கள் ஜெபிச்சாதான் அந்த காத்தத்தை நீங்கள் காரியத்தை விளங்கி கொள்ள முடியும். அந்த தேசத்துக்காக ஜெபிக்கிறதுனால கர்த்தர் அதை குறித்து பல காரியங்களை விளக்கி சொல்லுவார். இது இதெல்லாம் நடக்கும், இப்படிதான் போகும் அப்படின்னு. தீவிரவாதிகளை வேறு இருக்கிற காரியத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அதுக்காக போய் நாங்கள் ரொம்ப ஜெபம் பண்ணினோம். தீவிரவாதிகள் சமுதாயத்துக்கே கேடானவர்கள், பல தேசங்களுக்குள்ள ஊடுருவி நாட்டை பாழாக்குறவங்க. இஸ்ரேல் தேசத்தை சுற்றி இருக்கிறவங்க மூன்று முக்கியமான தீவிரவாத அமைப்புகள் தான் இதெல்லாம் செய்து அதற்கு ஈரான் சப்போர்ட்டா இருக்குது. இது எல்லாருமே ஓப்பனா பேசுறாங்க, பார்க்கிறோம்ல. இது ஒரு ஆவிக்குரிய போராட்டம். தீவிரவாதிகளை பயன்படுத்துகிற பொல்லாத ஆவி, கொலை வெறியின் ஆவி. அவங்களுக்கு இரக்கம் இருக்காது, அவங்களுக்கு வேற எதுவும் இல்லை. அவங்களுக்கு வந்து அழிக்கணும், கொல்லணும், அதான் டீச்சிங்கு. அப்போ அது வந்து ஒரு பொல்லாத ஆவி. அது மாதிரி அது வேற இருக்கப்பட்டாதான் சமுதாயத்துக்கு நல்லது. அப்போ ஆண்டவர் பார்த்தாரு, அது வேற இருக்கணும். ஒரு இந்த நாட்டில் சமாதானம் வேணும்னா தீவிரவாத முற்றிலும் கிரியைகள் முடக்கப்படணும். ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க வந்து பூமி கீழே அவ்வளோ சிலந்தி வலை மாதிரி அப்படி பண்ணியிருக்காங்க, இப்படி பண்ணியிருக்காங்க பேசினாங்க. காசாக்குள்ளே இஸ்ரேல் நுழையும் போது இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சதில்ல கதை, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இது மாதிரி நம்ம ஜெபிக்க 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 தேவனுடைய கிரியைகளை நம்ம பார்க்க முடியும். அப்போ விழிப்பாயிருந்து கவனித்து தொடர்ந்து அதற்காக ஜெபம் செய்வது. அதனால அப்போ அந்த இது ஒழிஞ்சாதான் அந்த இப்போ பலஸ்தீன மக்களுக்கும் நல்லது, லெபனான் மக்களுக்கும் நல்லது, சிரியா மக்களுக்கும் நல்லது. தீவிரவாத குழுக்கள் அழிக்கப்பட்டால் அந்த நாடுகள் சமாதானமாக வாழ முடியும். இல்லாட்ட அவங்க சுயநலத்துக்காக அவங்க எதை செய்வாங்க. அதனால சாதாரண மக்கள் அழிய யார் காரணம்? காசாவில் இவ்வளோ மக்கள் சாக யார் காரணம்? ரூட் என்னது? தீவிரவாதிகள். லெபனான்ல இன்னைக்கு மக்கள் சாக யாரு காரணம்? தீவிரவாதிகள். அவங்க வந்து ஒரு நாட்டினுடைய ஆருமே கிடையாது, தீவிரவாதிகள். பணத்துக்கு வாங்கி கொண்டு தீவிரவாதமாய் செயல்படுறவங்க. அதுக்கு விரோதமாக இஸ்ரேல் யுத்தம் பண்ணுகிறாரு. அப்போ அதுக்கு சாதகமாக தானே கர்த்தர் நின்று காரியங்களை செய்வார். இது மாதிரி விழிப்பாயிருந்து காரியத்தை அறிந்து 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 ஜெபிச்சிங்கன்னா நம்ம வந்து ஜெபத்திலும் உற்சாகம் இருக்கும். என் ஜெபத்துக்கு தேவன் பதில் கொடுக்கிறார் என்பதை நம்ம அறிந்து கொண்டு தேவனை துதிக்க முடியும். அதனால நம்ம ஜெபிக்கும் போது விழித்திருந்து நம்ம ஜெபிக்கணும். அதனால இந்த தூக்கத்தின் ஆவிக்கு இடம் கொடுக்க கூடாது, அதை ஜெயிக்கணும். இயேசுவோட ரத்தத்தை தெளித்து ஜெபிச்சிடணும். ஆண்டவோட ரத்தத்துக்குள்ளே நான் ஒப்பு கொடுக்கிறேன்னு அர்ப்பணிச்சிடணும். நல்லா ஸ்தோத்திர பாடல்களை பாடி துதிக்க ஆரம்பிச்சிடணும். கர்த்தருடைய பிரசன்னம் இறங்கும். இப்போ ஜெபிக்க போறோம். ரெண்டு நிமிடம் எல்லாம் அப்படியே முடிஞ்சா முழங்கால் படியிடுங்க. கரம் வைத்துங்க. இந்த தூக்கத்தின் ஆவி என்னை விட்டு போகணும், இந்த அசதி என்னை விட்டு போகணும், ஜெபத்துக்கு ஏற்படுகிற இந்த தடை கொண்டு வருகிற தூக்கத்தின் ஆவி என்னை விட்டு விலகட்டும். உற்சாகமான ஆவி தாங்கட்டும். ஜெபமனுங்க, ஜெபமனுங்க, கண்ணை மூடி ஜெபமனுங்க. ஆண்டவரே, உற்சாகமான ஆவி என்னை நிரப்பணும், உற்சாகமான ஆவி என்னை நிரப்பணும். இந்த ஜெபத்துக்கு தடை உண்டு பண்ணுகிற அசதிகள் எல்லாம் விலகணும், தூக்கத்தின் ஆவி விலகணும். இயேசுவின் நாமத்தில் இயேசுடைய ரத்தத்தை வீட்டுக்குள்ளே தெளிக்கிறேன், எங்க ஜெப அறைக்குள்ளே தெளிக்கிறேன், என்னை உம்முடைய ரத்தத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன். தூக்கத்தை அசதியை கொண்டு வருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இனி ஸ்தோத்திரத்தோடு நான் ஜெபத்தில் விழித்திருக்கணும், துதிகளோட ஜெபத்தில் விழித்திருக்க கிருபை தாங்க, கிருபை தாங்க. ஜெபத்துக்கு ஏற்படுகிற தடைகள் எல்லாம் மாறட்டும். இப்பொழுதே சோர்வின் ஆவி இந்த மகளை விட்டு, இந்த மகனை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, தூக்கத்தின் ஆவி, அசதியின் ஆவி இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். இப்பொழுதே உம்முடைய வல்லமை அவளை ஆட்கொள்ளட்டும். மந்த நிலைமையை கொடுத்து அவருடைய ஜெப வாழ்க்கையை தடுக்க நினைக்கிற பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படட்டும். உற்சாகமான ஆவியை நிரப்புவதாக, நிரப்புவதாக, நிரப்புவதாக. உற்சாகமான ஆவியினால் நிரப்பி ஜெபிக்க வைப்பீராக. கர்த்தர் செய்கிற அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை சோஸ்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோஸ்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.